Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: நியாய விலைக் கடைகளை மக்கள் ஊட்டச்சத்து மையங்களாக மாற்றும் மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகல்ஹாத் ஜோஷி 60 நியாய விலை கடைகளை மக்கள் ஊட்டச்சத்து மையங்களாக மாற்றுவதற்கான முன்னோடி திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் FPS Sahay செயலி, மெரா ரேஷன் செயலி 2.0, தர மேலாண்மை அமைப்பு, தர கையேடு, ஒப்பந்த கையேடு, FCI மற்றும் 3 ஆய்வகங்களின் NABL அங்கீகாரம் ஆகியவற்றையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தொடங்கப்பட்ட 6 திட்டங்களும் உணவு பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பை மேலும் வலுப்படுத்தும். குஜராத், ராஜஸ்தான், தெலுங்கானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 60 நியாய விலை கடைகளை மக்கள் ஊட்டச்சத்து கேந்திரமாக மாற்றுவதற்கான முன்னோடி திட்டத்தை தொடங்கி வைத்த திரு ஜோஷி, இந்தியா முழுவதும் உள்ள நியாய விலை கடை விற்பனையாளர்களின் வருமான அளவை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கு மக்கள் ஊட்டச்சத்து மையங்கள் தீர்வு அளிக்கிறது என்றார். மேலும் இந்த மையங்கள் நுகர்வோருக்கு பல்வேறு வகையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வழங்குவதோடு நியாய விலை கடை டீலர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரத்தையும் வழங்கும். மத்திய அரசின் முதல் 100 நாள் திட்டத்தின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்ட மக்கள் ஊட்டச்சத்து மையங்களில் 50% பொருட்களை ஊட்டச்சத்து பிரிவின் கீழ் சேமித்து வைக்கவும், மீதமுள்ளவற்றை மற்ற வீட்டு பொருட்களை வைத்திருக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் டிஜிட்டல் மயமாக்கலில் துறை மேற்கொண்ட முனைப்பான முயற்சிகளின் விளைவாக பயனாளிகளுக்கு பயனாளர்களை மையமாக கொண்ட சேவைகள் மேம்பட்டுள்ளன என்று மத்திய அமைச்சர் கூறினார். மெரா ரேஷன் ஆப் 2.0, தர மேலாண்மை அமைப்பு, தர கையேடு, ஒப்பந்த கையேடு, FPS Sahay பயன்பாடு மற்றும் ஆய்வகங்களின் NABL அங்கீகாரம் ஆகியவற்றின் அறிமுகம் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகளுக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும். பொது விநியோக முறையில் மேலும் புதுமை மற்றும் ஒட்டுமொத்த மேம்பாட்டை கொண்டு வருவதற்காக சம்பந்தப்பட்டவர்களிடையே உள்ள ஆலோசனைகளை இத்துறை வரவேற்கிறது என்றார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.